அடுத்து அல்லாஹ் சொல்றான் வஸல்லி அலைஹிம், ரசூலுல்லாஹ்வுக்கு உத்தரவு போடுறான், நபியே யார் ஜக்காத்தை பைத்துல் மாலில் கொடுத்தார்களோ அவர்களுக்கு நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். யாரு? இந்த உலகமே யாருக்கு ஸலவாத் சொல்லுது? அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்லக்கூடிய ஒரு அமல் இந்த அமல். அல்லாஹ் குர்ஆன் இன்னொரு இடத்துல சொல்றான், ஸலவாத்து மின் ரசூல் குர்பாத்து இந்த அல்லாஹ். யாருக்கு கிடைக்கும்? கொடுக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும். அல்லாஹ்வுடைய நெருக்கம். இங்கே அல்லாஹ் சொல்றான் வஸல்லி அலைஹிம். எப்படி ஆண்களுக்கு ரசூலுல்லாஹ் ஸலவாத் சொல்லுவாங்க தெரியுமா? அல்லாஹும்ம ஸல்லி வ அலா ஆலி, உங்க பேர் இப்ராஹிம் அல்லது சுலைமான், உங்களுக்கு ரசூலுல்லாஹ் ஸலவாத் சொல்லுவாங்க. பெண்கள் கொண்டு வந்து ஜக்காத்தை கொடுப்பார்கள், அவர்களுக்கு சல்லல்லாஹு அலைக்கி வ அலா ஜௌஜிகி, ஓ பெண்ணே உனக்கும் உன் குடும்பத்தாருக்கும் ஸலவாத்து கிடைக்குமா? ரசூலுல்லாஹ் நமக்கு ஸலவாத் சொல்றது அது கூட கேட்கலாம். ரசூலுல்லாஹ் எனக்கு எப்படி ஸலவாத் சொல்லுவாங்க? நான் போய் பைத்துல் மால்ல பணம் கொடுத்துட்டேன், எனக்கு எப்படி கொடுப்பாங்க? இப்போ அவங்கள பார்த்து நீங்கள் கேட்கணும், ஏப்பா நீ ரசூலுல்லாஹ் ஸலவாத் சொல்றியா? ஆமாம். ஓ முன்னால் ரசூலுல்லாஹ் ஸலவாத் முன்னால் இருக்காங்களா? அல்லாஹ் சொல்ல சொன்னான் ஸலவாத்து சொல்ல சொல்லி நாம ஸலவாத் சொல்றோம். இங்கே அல்லாஹ் சொல்றான் சல்லி அலைஹிம் உத்தரவு போடுறான் ரசூலுல்லாஹ்வுக்கு, யாரெல்லாம் பைத்துல் மாலில் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு ஸலவாத் சொல்லுன்னு சொல்றான். அடுத்த வரி சொல்றான், இன்ன ஸலாத்தக சகனுல் லஹும், நபியே உங்கள் ஸலவாத் அவர்களுக்கு கிடைத்தால் அவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும், பீஸ். இன்கம் டாக்ஸை கட்டினா நிம்மதி, சேல் டாக்ஸை கட்டினா நிம்மதி, ஜக்காத்து டாக்ஸை கட்டினா இந்த உலகத்திலே நிம்மதி. சிம்பிள். இன்னைக்கு உலகத்தில் கிடைக்காத ஒண்ணு என்ன? நிம்மதி. அல்லாஹ் சொல்றான், கொடுத்து பாருங்க, ஜக்காத்தை முறையா கொடுத்து பாருங்க, உங்க வாழ்க்கையில என்ன நிம்மதி வருது, எவ்வளவு சந்தோஷம் வருதுன்னு. அதோட அடுத்த வரி நூத்தி நாலுல அல்லாஹ் சொல்றான், அலம் யாலமு அன்னல்லாஹு யக்பலு தௌபா. ஏன் உங்களுக்கு விளங்கலையா? உங்களுக்கு புரியலையா? நான் கேட்கல, இந்த வார்த்தை யார் கேட்கிறா? நான் இவ்வளவு தூரம் சொல்றேனே, உங்களுக்கு விளங்கலையா, புரியலையா? அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு மேலும் சொல்றேன், உன் தௌபாவை ஏத்துக்கிறேன். நாம் எவ்வளோ தப்பு பண்றோம், ஏமாத்துறோம், தவறு செய்கிறோம், சொந்த சொந்தம் பந்தத்தை ஏமாத்துறோம், அல்லது உறவினர்களை ஏமாத்துறோம், என்னென்னமோ பண்றோம், தொழிலில் ஏமாத்துறோம். அல்லாட்ட தௌபா கேட்போம். கேட்டால் அவன் ஏற்றுக்கொள்ளணுமா இல்லையா? அல்லாஹ் இங்கே வந்து பிரசன்ட் டென்ஸ்ல சொல்றான், யக்பலு தௌபா, நீ இந்த பக்கம் ஜக்காத்தை கொடு, இந்த பக்கம் தௌபாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். கையில காசு வாயில கேள்விப்பட்டிருக்குமா இல்லையா? இப்படி சொல்றான் அல்லாஹ். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வயகுது சதக்கா, உன் ஜக்காத்தை நான் வாங்கிக் கொள்கிறேன், என் அக்கௌண்ட்ல கிரெடிட். நீ கொண்டு வந்து பைத்துல் மால்ல கொடுக்குற, உன் முகல்லா பைத்துல் மால்ல கொடுக்குற, அல்லது நீ எங்கெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கியோ மாமியார் வீட்டுல கொடுக்கலாம், அல்லது தொழில் வைக்கிற இடத்துல கொடுக்கலாம், பிரிச்சு கொடுக்கலாம். கொடுக்குற யார் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுது? அல்லாஹ்வுடைய அக்கௌண்ட். சொல்றான் நான் எடுத்துக்கொள்கிறேன். இப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கேட்கிறாரு, இது முரண்பாடான வசனமா இருக்கு, எப்படி அல்லாஹ் குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமதுனா அவன் தேவையற்றவன், அவனுக்கு எதுக்கு காசு? இப்ராஹிம் கொடுக்குற ஐம்பதாயிரம் ரூபா, அஸ்மி அஜர்த்து கொடுக்குற இருபதாயிரம் ரூபா, அல்லது அவருக்கு கொடுக்குற ஒரு லட்சம் எதுக்கு? யார் கேட்கிறா? இந்த குர்ஆன் வசனத்தை பார்த்து கேட்பது யார்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கேட்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஜக்காத்து பைத்துல் மாலுக்கு வந்து அங்கிருந்து ஒரு ஏழை கையில் விழும் பொழுது அவன் ஏழை இல்லை, அல்லாஹ்வே தனது வலது கையால் பெற்றுக் கொள்கிறான். திருநெல்வேலிக்கு அல்வா, இல்லை கடையநல்லூருக்கு அல்வா மாதிரி திருநெல்வேலிக்கு அல்வா. பாருங்க, அல்லாஹ் வாங்கிக்கிறான், நான் எடுத்துக்கிறேன்னு அல்லாஹ் சொல்றான். ஏ குது ஜக்காத்தை அல்லாஹ் எடுத்துக்கிறான். அப்ப நீங்க யாருக்கு கொடுக்குறீங்க காசு? அல்லாஹ்வுக்கு கொடுக்குறீங்க. எங்க மேலோட்டமா பைத்துல் மாலுக்கு கொடுக்குறீங்க, உங்க ஊர் பள்ளிவாசல் கொடுக்குறீங்க. அது யார் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுது? அல்லாஹ் அக்கௌண்ட். யார் எடுத்துக்கிறா? இது ஹதீஸ். இவ்வளவும் சொல்லி முடிச்சுட்டு அல்லாஹ் சொல்றான், நான் சொன்ன மாதிரி ஜக்காத்து கொடுத்தா கொடு, இல்லை உன் இஷ்டம் போல கொடுத்து தொலை. கோபம் வருமா வராதா? நீ கொடுக்குற அற்ப காசுக்கு உனக்கு இவ்வளவு நன்மை நான் வச்சிருக்கேன், இந்த நன்மையை விட்டுட்டு நீ உங்க கையால ஜக்காத்தை கொடுக்கணும்னு கொடுத்தியா? என்ன பண்ணும்? குடு. குல் யாமலு, நபி அவர்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் விருப்பப்படி செய்து கொள்ளட்டும். ஃபசயரல்லாஹு அமலுக்கும், அல்லாஹு தாலா அவர்கள் அமல்களை பார்த்து கொண்டிருக்கிறான். எப்படி நீ கொடுக்குறேன்னு யார் பார்க்கிறா? அல்லாஹ் பார்க்கிறான், நபிமார்கள் பார்க்கிறார்கள், மூமீன்கள் பார்க்கிறார்கள். இப்போ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. இவன் ஹதீஸ்ல வருது. நான் குர்ஆன் வசனம் சொல்லும் போது இடையில சொல்வது அந்தந்த வசனத்துக்கான ஹதீஸ். அவர் கேட்கிறாரு, அல்லாஹ் பார்க்கிறான் என்பால் புரிந்து கொள்ள முடியுது, ரசூல்மார்கள் பார்க்கிறார் என்பது புரிந்து கொள்ள முடியுது. யார் இந்த மூமின்? வேற யாரும் இல்ல, மௌத்தா போன உன் தாய் தந்தை அல்லது உன் பாட்டன் பாட்டி. யார் சொல்றா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க அபூ ஹுரைராக்கு. அப்ப நம்ம அத்தா அம்மாவுக்கு நம்ம எதோ செய்யணும் அதை செய்யணும் நம்ம நினைக்கிறோமே, நீங்க ஒன்றும் செய்ய வேணாம், ஒழுங்கா இதை ஒழுங்கு கொடுத்தா போதும். அத்தா அம்மா சந்தோஷப்படுறாங்க, அவங்க பார்க்கறாங்க, என் புள்ள ஜக்காத்தை ஒழுங்கா கொடுக்குறான். யார் பார்க்கறா? அத்தா அம்மா. நீ அத்தா அம்மாவுக்கு அதை செய்யறேன் இதை செய்யறேன் ஒன்றும் வேண்டியதில்லை, இதை செஞ்சாலே போதும். ஃபாதர் மதருக்கு நான் இதை செய்யணும். ஜக்காத்தை ஒழுங்கா இந்த அற்ப காசை கொடுத்தீங்கன்னா இவ்வளவும் நடக்குது. இதையும் தாண்டி தான் கொடுக்கறதுக்கு மனசு வர மாட்டேங்குது நமக்கு. அன்னைக்கே கொஞ்சம் பேருக்கு வந்துச்சு. இதைத்தான் புரியணும். இந்த காசு பெரிய காசு இல்லை, இதை கணக்கு பண்ணி தூக்கி கொடுத்துடணும் என்றுதான் முக்கியம். இவ்வளவையும் கேட்டு இப்படி கடைசியா அல்லாஹ் சொல்றா, சத்துரத்தூர இலா ஆலிமில் கைபி வஷஹாதா. நாளைக்கு நீ மௌத்தா போவ, போமா போக மாட்டோமா? ஏன்ட்ட இழுத்து வரப்படுவ. யார்கிட்ட வருவ? நான் பெரிய ஆலிம்சா. நான் யாரு? ஆலிமிலே பெரிய ஆலிம் நான். ஆலிமில் கைபி வஷஹாதா. ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன உள்ளதும் தெரியும், ஆயிரம் வருஷத்துக்கு பின்ன உள்ளதும் எனக்கு தெரியும். யார் சொல்றா? அல்லாஹ் சொல்றான், ஆலிமில் கைபி வஷஹாதா யுனப்பியுக்கும், அப்ப நான் உனக்கு அங்கே அறிவிக்கிறேன், எங்கே என் ஊருக்கு வா, உன்னை நான் பார்த்துக்கிறேன். தென்காசிக்கு வந்தப்ப அடிச்சியா, கடையனூருக்கு வருவில்ல அந்த கல்யாணத்துக்கு, அப்ப நான் உன்னை பார்த்துக்கிறேன். பிள்ளைங்க நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது பேசியிருக்கோமா இல்லையா? என்னங்க கொடிக்கால் பாளையத்தில் அடிச்சியா, திருவாரூருக்கு வா, உன்னை பார்த்துக்கிறேன். சொல்லுமா சொல்ல மாட்டோமா? இவ்வளோதான் விஷயம். ரொம்ப சிம்பிளா அல்லாஹ் தாலா ரொம்ப சிம்பிளா சொல்றான். அங்கே உன்னைய வச்சுக்கிறேன். எங்கே வச்சுக்கிறேன்? வச்சு செய்கிறேங்கிறான். எங்கே வச்சு? இந்த வசனங்கள் இறங்கிய பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள்? ஜக்காத்தை வசூல் செய்தார்கள். ஆரம்பத்தில் வசூல் பண்ணல, கடைசி மூணு வருஷம் அல்லது மூன்று வருஷம் அந்த நேரங்களில் தான் பைத்து ஜக்காத் உருவாகுது. நாம் அந்த பழைய நிலைக்கு போகக்கூடாது. எந்த நிலைமைக்கு? தனித்தனியாக கொடுத்த நிலைமைக்கு போகக்கூடாது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசூல் பண்ணாங்க. உலகத்திலே முதல் ஃப்ரீ ரேஷன் கொடுத்தது யாரு? ஏன்னா விவசாய பொருள்களுக்கு அன்னைக்கு அன்னைக்கு நீங்க ஜக்காத்து கொடுக்கணும். வியாபாரி மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை இல்லை. ஆத்து ஹக்கஹு ஃபி யௌம ஹசாதி, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சம்பளம் வாங்குறீங்களா? ஏப்ரல் வரையும் பார்க்க வேண்டியதில்லை. அப்புறம் இன்கம் டேக்ஸ் பிடிச்சா அப்புறம் கடைசியாக காசு கட்ட முடியாது. மாதம் மாதம் கொடுத்துருங்க ஃப்ரீ. நாளைக்கு என்னைக்கு மௌத்துன்னு நமக்கு சொல்ல முடியாது. கணக்கு இவ்வளவு பணம்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. எவ்வளவு பணம் தெரிஞ்சு? விவசாயம் வந்துருச்சு, ஆயிரம் மூடை நெல் வந்துருச்சு, நானூறு மூடை செலவாச்சு, மீதி எத்தனை மூடை? ஆறுநூறுக்கு ரெண்டரை பர்சன்ட் எவ்வளவு? முப்பது மூடையை பள்ளிவாசலில் தூக்கி போட்டுறணும். என்ன போட்டுறணும்? உங்கள் விவசாயம் நல்லா இருக்கும், ஜக்காத்தை கொடுத்துட்டீங்க, எல்லாம் செஞ்சுட்டீங்க. அதே இது அஞ்சு பர்சன்ட் இருக்குது, அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் இருக்குது. அதாவது விவசாயத்துக்கு அஞ்சு பர்சன்ட். புளியம்பழம் மாதிரி எந்த செலவுமே இல்லாமல் ஒன்று பண்ணுறோம்னா எத்தனை பர்சன்ட்டு? பத்து பர்சன்ட். புதையல் கிடைக்குது உங்கள் வீட்டு கீழே, வீடு தோ வீடு இடம் வாங்கினீங்க, வீடு தோண்டுறீங்க, தோண்டும் போது ஒரு புதையல் ஒரு நூறு பவுனு கிடைக்குது, டுவெண்ட்டி பர்சன்ட். எத்தனை பர்சன்ட்டு? Twenty percent. புதையலுக்கு கிரனைட்டு முதலாளி யாராக இருந்தால் இருபது பர்சன்ட் கட்டு. அதான் ஜக்காத். உலமாக்கள்கிட்ட கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. நிசாபு விஷயங்களை ரொம்ப தெளிவாக அவங்க சொல்லுவாங்க, டுவெண்ட்டி பர்சன்ட். அப்போ அந்த ஆ அந்த அறுவடையின் போதே ஜக்காத்தை கொடுத்ததுனால் தினந்தோறும் பொருள் வரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரேஷன் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க? Free ration. அதே மாதிரி மந்த்லி பென்ஷன் கவர்மெண்ட் இப்போ கொடுக்குறியா, ஓஏபி, ஓல்டேஜ் பென்ஷன். முதல்ல அந்த உலகத்தை அறிமுகப்படுத்துனது யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன செஞ்சாங்க? முதியவர்கள், விதவைகள், ஏழைகள் அத்தனை பேருக்கு மாதந்தோறும் பென்ஷன் கொடுத்தாங்க. ஜக்காத் வசூல் வருது, கொடுப்பாங்க.